விவிபேட் எந்திரத்தில் பதிவாகும் ஒப்புகைச் சீட்டுகளை நூறு சதவீதம் ஆய்வு செய்ய கோரிய வழக்கில் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த உத்தரவிட முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சய் கண்ணா, தீபாங்கர் தத்தா தலைமையிலான அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. அப்போது ஒப்புகைச் சீட்டுகளை நூறு சதவீதம் ஆய்வு செய்ய கோரிய அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. நீதிபதிகள் அளித்துள்ள தீர்ப்பில் ஜனநாயகம் என்பது அதன் அனைத்து தூண்களின் ஒருமைப்பாடு மற்றும் நம்பிக்கையை உள்ளடக்கியது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகம் என்பது நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப பாடுபடுவது என்று கூறிய நீதிபதிகள் கண்மூடித்தனமாக இடையூறு செய்யும் தேர்தல் செயல்முறை தேவையற்ற சந்தேகத்திற்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை பிரதமர் narendramodi வரவேற்றுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் குறித்து மக்கள் மத்தியில் தவறான பிரச்சாரம் செய்து வந்த எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சி முறியடிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் குறித்து மக்களில் குழப்பங்களை ஏற்படுத்தி வந்த எதிர்க்கட்சிகளுக்கு உச்சநீதிமன்றம் தகுந்த பதிலடி கொடுத்திருப்பதாக மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசம் பிலாஸ்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கின் அனைத்து மனுக்களையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பது ஜனநாயகத்திற்கு கிடைத்த நம்பிக்கை என குறிப்பிட்டார். தேர்தலை எதிர்கொள்ள எதிர்க்கட்சிகளிடம் எந்தவித அடிப்படை கொள்கையும் இல்லாத காரணத்தினால் இதுபோன்ற குழப்பங்களை ஏற்படுத்தி வருவதாகவும் அனுராக் சிங் தாக்கூர் குற்றம் சாட்டினார். மத ரீதியாக இடஒதுக்கீடு கொண்டுவர காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநிலம் அராரியா பகுதியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் அவர் இன்று பங்கேற்று பேசினார். அப்போது காங்கிரஸ் கட்சியை பிரதமர் விமர்சனம் செய்தார். எஸ்சி, எஸ்டி மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளை பறிக்க காங்கிரஸ் முயற்சி செய்வதாக குற்றம் சாட்டிய narendramodi மத ரீதியாக இடஒதுக்கீடு கொண்டு வரவும் திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேற்கு வங்கத்தின் வடக்கு மால்டா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஊழல் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் தங்களுக்குள் மோதல் இருப்பதைப் போல காட்டிக்கொண்டாலும் கொள்கை அடிப்படையில் அவை இரண்டுமே ஒன்றுதான் என பிரதமர் narendramodi விமர்சித்தார். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வேலையில்லாத இளைஞர்களுக்காக புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என அக்கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தில் பிஜப்பூரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இளைஞர்களின் உரிமைகளை நிலைநாட்ட காங்கிரஸ் கட்சி உறுதியுடன் இருப்பதாக கூறினார். நாட்டில் வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த தேவையான திட்டங்களை தாங்கள் நிறைவேற்றவிருப்பதாக தெரிவித்தார். விவசாயிகளின் வேளாண் கடன்களை தள்ளுபடி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ராகுல் காந்தி கூறினார். காங்கிரஸ் ஆட்சியில் தீவிரவாத செயல்கள் நாடு முழுவதும் நடைபெற்றதாக மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து ராஜ்கரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது காங்கிரஸ் ஆட்சியில் தீவிரவாத செயல்கள் அதிகமாக நடைபெற்றதாகவும் ஒவ்வொரு நாளும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெடிகுண்டுகள் வெடித்ததாகவும் அவர் கூறினார். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தீவிரவாத செயல்கள் வேரோடு அழிக்கப்பட்டதாகவும் பிரதமர் narendramodi தீவிரவாதம் மற்றும் நக்சல் தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்தியதாகவும் அமித்ஷா கூறினார். ஹரியானா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் முதல் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலத்தில் பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. இந்நிலையில் அக்கட்சி எட்டு வேட்பாளர்கள் அடங்கிய முதல் பட்டியலை இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி அம்பாலா தொகுதியில் வருண் சௌத்ரி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹிசார் தொகுதியில் குமாரி சில்ஜா களமிறக்கப்பட்டுள்ளார். ரோத்தக் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் பூபேந்திர சிங் ஹோதாவின் மகன் திபேந்தர் சிங் ஹோதா போட்டியிடுவார் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அமைதியாக வாக்குப்பதிவு நடந்து முடிந்த நிலையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை ஒரே கட்டமாக முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் எந்தவித அசம்பாவிதமும் இன்றி தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணும் மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு பத்திரமாக வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் காணொலி காட்சி மூலம் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது வாக்கு எண்ணும் மையங்களில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், வாக்கு எண்ணிக்கைக்கு செய்யப்படும் முன்னேற்பாடுகள் ஆகியவை குறித்து அவர் கேட்டறிந்ததாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.